அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திரம் வருதுங்க. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடன்கள், பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கும் வேண்டுதல்களை வைக்கிறதுக்கும் மிக மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த விழாக்களில் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதும் மிகச் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர தினத்தன்று நிகழக்கூடிய நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு, அதிலும் பங்குனி உத்திரத்தன்று நிகழக்கூடிய அமைப்பானது எவ்வாறு இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக அமைப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி நிகழக்கூடிய பங்குனி உத்திரத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு வந்து இழுபறியான நிலை, அப்படி இல்லைன்னா சிறிது கால தாமதம் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதனால கொஞ்சம் பொறுமையை காக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்க பொறுமையை கடைபிடிக்கணும். பேசக்கூடிய வார்த்தையில நிதானம் இருக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் வந்து பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவிற்கு உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் ஆரோக்கியம் ரீதியாக மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் வந்து தங்களை வாட்டி எது எடுக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து செலவுகள் வந்து அதிகரிக்குங்க. வீண் விரயங்கள் வந்து அதிகமாகலாம். செலவினங்கள் மற்றொரு புறம் அதிகரிக்கிறதுனால செலவுகள் விஷயத்தில் வந்து கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
பணியிடத்துல மேலதிகாரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடிக்க முயற்சி செய்வது அவசியமாகிறது. எந்த வேலையிலையுமே கவனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. வீட்டில் உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உறவுல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சூரிய பகவானின் நல்லருள் பெற்றிட தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கிறதுல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல உங்களுடைய வேலையை தடை செய்யும் வகையில சிலர் செயல்படுவாங்க. சிலர் உங்களை பழி தீர்க்கவும் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. ஒரு சிலர் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால எதிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட பாருங்க. சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் சில கிரகங்கள் அசுப பலன்களையும் உண்டாக்கத்தான் செய்யும். அதனால எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவும் செய்யலாம். கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை, நிதி நிலையில பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில சவால்களையும் நீங்க எதிர்கொள்ளவும் நேரிடலாம். உங்களின் வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய பேச்சில இனிமையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிப்பது அவசியமாகிறது. உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த தியானத்தை மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கிரகங்களினுடைய அசுப பலன்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிக்க பாருங்க. உங்களினுடைய மனம் உடலை அமைதியாக வைத்திருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை சில கிரகங்கள் ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது ஆறுதல் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு நிற்பதற்கு கூட நேரமே இருக்காதுங்க. உங்களுடைய வேலை தலைக்கு மேல கொட்டி கிடக்கும். எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக செய்து முடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கான நிர்பந்தமும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல சற்று கூடிக்கொண்டே செல்லுங்க.
வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அதற்கு நிகரான உழைப்பை நீங்க தர வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைய கடினமாக உழைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தோடு இருப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இப்படி பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏ ஏற்படணும் அப்படின்ன பட்சத்துல குலதெய்வத்திற்கு நீங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் இந்த காலம் முழுவதும் உங்களுக்கு அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய அசுப பலன்களை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நல்லது நடத்தி காட்ட நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகபட்சமாக உழைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். அவ்வளவு எளிதில் நன்மைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேராது. ஆனால் எந்த தோல்வியும் எந்த கெட்டதும் நடப்பதற்கும் வாய்ப்பும் கிடையாது. கடின உழைப்பை முதலீட்டாக போட்டால் நினைத்ததை விட நல்லது நடக்க துவங்கியும் விடும். அதே சமயம் வியாபாரம் செய்யறவங்க தொழிலில் அதிக அக்கறை காட்ட வேண்டியது அவசியமாகிறது. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைப்பவர்களாக இருந்தால் பத்து மணி நேரம் உழைக்கும் போது பல நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் என்னதான் உங்கள் பிள்ளைகிட்ட வந்து அன்பாக பேசினாலும் சரி, இல்லை கண்டிப்புடன் நடந்துக்கிட்டாலும் சரி, அவங்க உங்கள் பேச்சை கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு தான் நடப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அதனால் அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் வந்து வெட்டு கொடுத்து அவங்க போக்கிலேயே போய் நீங்கள் வெட்டு கொடுத்து பார்க்கணும். அதே மாதிரி உறவினர்கள் வகையிலையும் கலகம் ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்துலேயும் வந்து சில விதமான கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் எழதான் செய்யும். ஆக மொத்தம் குடும்பம் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கொஞ்சம் வெட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. தேவையில்லாத பிரச்சனையில் தலையிடுவதை முழு முழுவதுமாக தவிர்ப்பது அவசியமாகிறது. அதே போல் வந்து வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்குவீங்க. புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமாக கைக்கு வந்து பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். இருப்பினும் வீண் மனக்கவலையும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறலாம். ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் உருவாகலாம். உடன் பணி புரிபவர்களிடம் பேசும்போது சற்று கவனமாக பேச பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தையும் அடைவீங்க.
எதிர்ப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். பண வரத்து அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படிக்கிறது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதார சந்தேகங்கள் உடனுக்குடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனைகளை மேற்கொள்ளுங்க. வழக்கு வியஜங்கள்ல வந்து தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது வந்து சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. அதே மாதிரி துணிச்சலாக எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் அலைச்சல், காரிய தடை ஏற்பட்டாலும் கூட சில விஷயங்கள்ல நீடித்து வந்த தடைகள் நீங்கி காரியங்கள் வந்து ஓரளவுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்கு.